Hello all, welcome to Riya Talks. இன்றைக்கி திருச்செந்தூருடைய கோயிலுடைய சிறப்பு தான் பார்க்க போகிறோம். திருச்செந்தூரில் பாலசுப்ரமணிய சுவாமி, சண்முகர் அப்படின்னு ரெண்டு மூலவர் இருக்காங்க. பாலசுப்ரமணிய சுவாமி கிழக்கு பார்த்தோம், சண்முகர் தெற்கு பார்த்தோம் அருள் பாலிக்கிறாங்க. திருச்செந்தூரில் வீரவாகு தேவர் காவல் தெய்வமாக இருக்கார். இதனால் இந்த தலத்துக்கு வீரவாகுப்பட்டினம் அப்படின்னு ஒரு பேரும் இருக்குது. திருச்செந்தூர் தலத்தில் தினமும் வீரவாகு தேவருக்கு பூஜை நடத்தப்பட்ட பிறகே மூலவருக்கு பூஜை நடத்தப்படும். மூலவர் பாலசுப்ரமணியருக்கு தினமும் தூய வெள்ளை நிற ஆடையே அணிவிக்கப்படுகிறது. சண்முகருக்கு சிறப்பு பச்சை நிற ஆடைகள் அணிவிக்கப்படும். மூலவருக்கு பின்புறம் சுரங்க அறை உள்ளது. இது ரூபாய் ஐந்து கட்டணம் செலுத்தி உள்ளே சென்றால் முருகன் பூசித்த பஞ்சலிங்கங்களை காணலாம். இந்த அறைக்கு பாம்பாறை அப்படின்னு ஒரு பேரும் இருக்குது. திருச்செந்தூர் கோவில் இடது பக்கத்தில் வள்ளி குகை உள்ளது. இந்த குகைக்கு முன்புள்ள சந்தனமலையில் தொட்டில் கட்டினால் குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்கும். திருச்செந்தூர் தலத்தில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமான் என நான்கு உற்சவர்கள் உள்ளனர். இவர்களில் குமரவிடங்கரை மாப்பிள்ளை சுவாமி அப்படின்னு அழைக்கிறாங்க. திருச்செந்தூர் கோயில் கோபுரம் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. ஒன்பது அடுக்குகளை கொண்ட இந்த கோபுரம் நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்டது. திருச்செந்தூர் முருகனே போற்றி அப்படின்னு தலைப்பில் அருணகிரிநாதர் எண்பத்தி மூணு திருப்புகழ் பாடியிருக்காரு. இந்த பாடல்களை பக்தி சிரத்தையுடன் பாடினால் பாவங்கள் போகும். திருச்செந்தூர் கோவில் வடிவம் பிரணவ மந்திரமான ஓம் எனும் வடிவத்தில் இருக்கும். மூலவருக்கு பக்தர்கள் கட்டணம் செலுத்தி தங்க அங்கி அணிவித்து வழிபடலாம். இந்த வழிபாட்டின் போது முருகருக்கு பரிகார தெய்வங்களுக்கும் தங்க அங்கி வைரவேல் அணிவிக்கப்படும். திருச்செந்தூர் கோவிலில் உள்ள சண்முக விலாசம் அப்படிங்கிற மண்டபம் நூற்றி இருபது அடி உயரமும் அறுபது அடி அகலமும் கொண்டு நூற்றி இருபத்தி நாலு தூண்கள் இதை தாங்குது. திருச்செந்தூரில் மூலவர் முன் உள்ள இடம் மணியடி அப்படின்னு சொல்லப்படுது. இங்கு நின்று பாலசுப்ரமணியரை தரிசிப்பது சிறப்பானதாக கருதப்படுகிறது. நாழிக்கிணறு இருபத்தி நாலு அடி ஆழத்தில் உள்ளது. இங்கு நீராடிய பிறகே கடலில் நீராடணும். திருச்செந்தூர் கோயிலில் திருப்பணிக்காக மௌனசாமி, காசிநாத சுவாமி, ஆறுமுக சுவாமி மூவரும் தங்கள் வாழ்நாளை அர்ப்பணித்துள்ளனர். அவர்களுடைய சமாதி நாழிக்கிணறு அருகே உள்ளது. தமிழகத்தில் முதன் முதல்ல நாகரிகம் தோன்றிய நகரங்கள் திருச்செந்தூரும் ஒன்று. முருகப்பெருமானோடு போரிட்ட படை வீரர்கள் ஐயனார்கள்னு அழைக்கப்பட்டாங்க. திருச்செந்தூர் கோவில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே நிலை பெற்று இருப்பதாக வரலாற்று ஏடு கூறுகிறது. இத்திருத்தலம் மன்னார் வளைகுடா கடலின் கரையோரத்தில் அலைகள் தழுவ அமைந்திருப்பதால் அலைவாய் எனும் பெயர் அழைக்கப்படுகிறது. பின்னர் திரு என்று அடை அடைமொழி சேர்க்கப்பட்டு திருச்சீர் அலைவாய்னோ அழைக்கப்பட்டது. இந்த கோயிலுக்கு செல்லும் வழியில் தூண்டுகை விநாயகர் கோயில் உள்ளது. இந்த விநாயகரை வணங்கிய பின்னர் தான் முருகப்பெருமானை வணங்கவே போகணும். இத்திருக்கோயிலில் பன்னிரு சித்தர்களில் எட்டு சித்தர்கள் சமாதாயி உள்ளதாக கூறப்படுகிறது. முருகப்பெருமானின் வெற்றி வேல் மாமரமாக மாறி நின்று சூரபத்மனை பிளவுபடுத்திய இடம் திருச்செந்தூர் இருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கடற்கரை ஓரமாக உள்ள மாப்பாடு. இப்போ இது மணப்பாடுன்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அலைவாய், திருச்சிரலவாய், வெற்றிநகர், வியாழ தேசம், வேழசேத்திரம், அலைவாய் சேரல், செந்தில், திருப்புவல மாதேவி, சதுர்வேதி மங்கலம், சிந்துபுரம், ஜெயந்திபுரம், வீரவாகப்பட்டினம் அப்படின்னுலாம் திருச்செந்தூர் முன்னாடி அழைக்கப்பட்டது. முருகனின் அறுபடை வீடுகளில் இது ரெண்டாவது படை வீடு. ஆனால் இதுதான் முதல் படை வீடு என குறிப்புகளும் உள்ளது. முருகனின் அவதார நோக்கமே அசுரர்களை அழிப்பதுதான். திருச்செந்தூரில் அந்த அவதார நோக்கம் பூர்த்தியானது. எனவே முருகனின் தலங்களில் திருச்செந்தூர் தலமே தெய்வீக சிறப்பும் தனித்துவமும் கொண்டது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மிகப்பெரிய கோவில் கொண்ட தலம் என்ற சிறப்பு திருச்செந்தூர் கோவிலுக்கு உண்டு. முருகன் சிவந்த நிறமுடையவன். அவன் உறைந்துள்ள தலம் என்பதால் இத்தலத்திற்கு செந்தில் அப்படின்னு பேர். திருச்செந்தூர் ஊர் மத்தியில் சிவக்கொழுந்தீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. இதுதான் முருகனுடைய ஆதி முருகன் கோயில்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. மீனவர்கள் திருச்செந்தூர் முருகனை உறவுமுறை சொல்லி அழைக்கிறார்கள். திருச்செந்தூர் கோவில் திருப்பணிகளுக்கு காயல்பட்டினத்தில் வசித்த சீதக்காதி அப்படிங்கிற வள்ளல் நன்கொடை அளித்துள்ளார். எனவே திருச்செந்தூர் முருகன் ஆலயம் சமய ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக இருக்குது. அருணகிரிநாதர் தன் பாடல்களில் பல இடங்களில் திருச்செந்தூரை குறிப்பிட்டுள்ளார். அவர் திருச்செந்தூரை மகா புனிதம் தங்கும் செந்தில் அப்படின்னு போற்றி கொடுக்கிறாரு. திருச்செந்தூர் கோயிலில் ராஜகோபுரம் வாசல் ஆண்டு முழுவதும் அடைக்கப்பட்டே இருக்கும். சூரசம்ஹாரம் முடிந்ததும் தெய்வானை திருமண நாளில் மட்டுமே அந்த வாசல் திறக்கப்படும். திருச்செந்தூர் கோயிலில் நடைபெறும் பூஜைகளில் விஸ்வரூப தரிசனம் அப்படிங்கிற நிர்மல்ய பூஜையே மிக மிக முக்கியமான பூஜை. குமரகுருபரர், பகழிக்கூத்தர், ஆதிசங்கரர், உக்கிரபாண்டியனின் மகள் உட்பட ஏராளமானவர்கள் திருச்செந்தூர் முருகனின் நேரடி அருள் பெற்றனர். முருகன், மால், ரங்கநாத பெருமாள் ஆகிய சைவ வைணவ மூர்த்தங்க மூர்த்திகள் இங்கே இருக்காங்க. செந்தில் ஆண்டவருக்கு ஆறுமுக நயினார் அப்படிங்கிற பேரும், திருச்செந்தூர் தாலுகா பகுதியில் வாழும் பலருக்கு நயினார் அப்படிங்கிற பேரும் சூட்டப்பட்டிருக்கும். அதே மாதிரி வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர் மனைவி சக்கம்மாவும் செந்திலாண்டவருக்கு ஏராளமான தங்க நகைகளை கா காணிக்கையாக கொடுத்துருக்காங்க. மூலவர் தவக்கோலத்தில் இருப்பதால் காரம், புளி ஆகியவற்றை பிரசாதத்தில் சேர்க்கப்படுவதில்லை. ஆனால் சண்முகருக்கு பிரசாதங்களில் காரம், புளி சேர்ப்பாங்களாம். முருகனுக்கு படைக்கப்படும் நிவேதன பொருட்களில் சிறுபருப்பு கஞ்சி, பால்கோவா வடை, சர்க்கரை பொங்கல், கல்கண்டு, பேரீச்சம்பழம், பொரி, தோசை, சுகியன், தேன்குழல், அதிரசம், அப்பம், விட்டமுது, தினை மாவு ஆகியன இடம்பெறுகிறது. உச்சிக்கால பூஜைக்கு முன் இலை போட்டு சோறு, மோர்க்குழம்பு, பருப்பு பொடி, நெய், தயிர் போட்டு தீர்த்தம் தெளித்த பின்னரே மூலவருக்கு போற்றிகள் பூஜையை தொடங்குவார். இரவு பூஜையில் பால், சுக்கு, வெந்நீர் ஆகியவை நெய்வேதனம் செய்வாங்களாம். சண்முகருக்கு ஆண்டுக்கு முப்பத்தி ஆறு திருமுழுக்கு மட்டுமே நடைபெறுகிறது. சித்திரை, ஐப்பசி, தை.
ஆடி தை மாதம் ரெண்டு, ஆவணி மாத திருவிழாவில் பத்து, ஐப்பசி பங்குனி திருக்கல்யாணம் ரெண்டு, மாத விசாகம் பன்னெண்டு, ஆனி தை வருட அபிஷேகம் மூணு, தீபாவளி மகா சிவராத்திரி நாலு, மொத்தம் முப்பத்தி ஆறு. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் ஆண்டு வருமானம் இப்போது முப்பது கோடி. திருச்செந்தூர் கோயிலில் தர்ம தரிசனம் எனப்படும் பொது தரிசனம், சிறப்பு தரிசனம் அப்படின்னு பத்து இருபது கட்டண தரிசனம், விஐபிக்களுக்கு விரைவு தரிசனம் நூறு, இரநூத்தம்பது, ஐநூறு கட்டணம் ஆகியவை மூன்று வகை தரிசனங்களில் நடைமுறையில் இருக்குது. இந்த கோயிலுக்கு ஐஎஸ்ஓ தர சான்றிதழ் பெறப்பட்டுள்ளது. இந்த தலத்தில் கோயில் வெளிப்பிரகாரங்கள் தூண்களில் கந்தசஷ்டி கவசம் எழுதப்பட்டு இருக்கிறது. அதே மாதிரி உள் பிரகாரத்தில் தல வரலாற்றை கூறும் வரைபடங்களும் இருக்கும். திருச்செந்தூரில் உச்சிகால பூஜை முடிந்ததும் மணி ஒலிக்கப்பட்ட பிறகே வீரபாண்டிய கட்டபொம்மன் சாப்பிடுவார் என்பது எல்லோருக்கும் தெரிந்தது. இரநூத்தி ஐம்பது ஆண்டு பழமையான அந்த நூறு கிலோ எடை கொண்ட அந்த பிரம்மாண்ட மணி தற்போது ராஜகோபுரம் ஒன்பதாம் அறையில் பொருத்தப்பட்டுள்ளது. சூரசம்ஹாரம் முடிந்ததும் முருகன் தாமரை மலர் கொண்டு சிவபூஜை செஞ்சார். அதை உணர்த்தும் வகையில் இன்றும் மூலவர் சிலையின் வலது கையில் தாமரை மலர் உள்ளது. முதல் ஆறு நாட்கள் சஷ்டி விரதம், சூரசம்ஹாரம் நடைபெறும். ஏழாம் நாள் முருகன் தெய்வானை திருமணம் நடைபெறும். அதன் பிறகு அஞ்சு நாட்கள் கல்யாண ஊஞ்சல் சேவை நடைபெறும். திருச்செந்தூரில் கருவறைக்கு எதிரில் ரெண்டு மயில் மற்றும் ஒரு நந்தி இருக்கும். அது ஏன் தெரியுமா? முருகனுக்கு ஏற்கனவே ஒரு மயில் வாகனமாக இருந்து வருகிறது. பின்னாடி சூரனை பிளந்து ஒரு பகுதி மயிலாகவும் மற்றொரு பகுதி சேவல் கொடியாகவும் ஆனது. சூரசம்ஹாரம் முடிஞ்சு ஏற்கனவே இருந்த மயிலோட இந்த மயில் சூரனும் சேர்ந்து வந்து திருச்செந்தூரில் ரெண்டு மயிலாக நின்றுட்டாங்களாம். சூரசம்ஹாரத்துக்கு முன்பு வரை இந்திரனே முருகனுக்கு மயில் வாகனமாக இருந்தது. அதே மாதிரி முருகன் சூரனை வென்ற பின் இந்திரனுக்கு தேவலோக தலைமை பதவியை கொடுத்து அனுப்பிவிட்டு மயிலாக மாறிய சூரனையே தன் வாகனமாக கொண்டார். பஞ்சலிங்கங்களை வச்சு முருகன் பூஜை செய்யும் கோலத்தில் சிவனுடன் இருக்கிறார். எனவே சிவனுக்குரிய நந்தி மயில்களுடன் சேர்ந்து கருவறைக்கு எதிரே இருக்கிறது. ஆவணி திருவிழாவின் போது முருகப்பெருமான் சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மும்மூர்த்திகள் அம்சமாக காட்சி தராரு. திருச்செந்தூரில் தினமும் உச்சிக்கால பூஜை முடிந்ததும் ஒரு பாத்திரத்தில் பால், அன்னம், அதுக்கப்புறம் எடுத்துட்டு மேலதாளத்துடன் வந்து கடலில் போய் கரைப்பாங்களாம். இதுக்கு கங்கா பூஜைன்னு பேர். மூலவருக்கு போற்றிமார், சண்முகருக்கு திரிசுதந்திரர், திருமாலுக்கு வைணவர்கள் தனித்தனியே மூணு இடங்களில் நைவேத்தியம் தயாரிக்கிறாங்களாம். கோயில் திருப்பணி செஞ்ச துறவிகளில் காசி சுவாமி கிபி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் வசந்த மண்டபம் கட்டினார். மௌனசாமி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சில் மண்டபத்தை கட்டி முடிக்கிறார். வள்ளி நாயகர் சுவாமி கிரிப்பிரகாரத்துக்கு தகர கொட்டகை அமைக்கிறாரு. ஆறுமுக சுவாமி கோயிலுக்குள் கருங்கல் தூண்கள் அமைத்து இருக்காரு. தேசியமூர்த்தி சுவாமி ராஜகோபுரத்தை கட்டுறாரு. திருச்செந்தூர் கோயிலில் தங்கத்தேரில் அருங்கோண வடிவில் அறுபடை வீட்டு முருகன் சிலைகள் இருக்குது. சஷ்டி தகடுகளில் எழுதப்பட்ட மந்திரம் ஓம் சரவண பவ அப்படிங்கிறதாகும். திருச்செந்தூர் தலத்தில் பழங்காலத்தில் பல மணற்குன்றுகள் முருகனது சிறிய சந்நிதியை சூழ்ந்திருக்க வேண்டும். அவ் அந்த அதனால தான் மணற்குன்று ஒன்றை கந்தன் கந்த மாதன பர்வதம் அப்படின்ற பெயராலே சொல்கிறாங்க. நாளடைவில் மணற்குன்றுகள் தேய்ந்து தேய்ந்து பிரகாரங்கள் ஆகியிருக்கணும். வடக்கு பக்கத்தில் மணற்குன்று ஒன்று மதிலாகவே இருக்குது. மணற்குன்றுக்கு தாழ்வ தாழ்வரையில் தான் ரங்கநாத பெருமான் வந்து பள்ளி கொண்டிருக்கிறாரு. கந்த சஷ்டி அப்படின்னாலே கந்தவேலுக்குரிய ஆறாவது நாள் அப்படின்னு பேர். மாறாத உடல் அழகும் மாறாத உள்ளத்தழகும் என்றும் இளமையும் நிலைமையும் கொண்டிருப்பவர் திருமுருகன். சிவப்பு, கருப்பு, மஞ்சள், நீலம், பச்சை ஐந்து நிறங்கள் கொண்ட வண்ணமயில் ஏறி வருபவன் திருமுருகன். யோகம், போகம், வேகம் அப்படின்னு மூவகை வடிவங்களையும் கொண்டருள்பவன் திருமுருகன். திருச்செந்தூரில் ஒரு தின உபவாசம் விரதம் இராதவர் யாவராயினும் அவர் ஜனனம் முதல் மரணம் வரை தவம் செய்தாலும் யாதொரு பலனையும் அடைய தகுந்த மார்க்கமில்லை இ அப்படின்னு சொல்லுவாங்க. Thanks for வாட்சிங் this. Bye.